வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய தகவல்களை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போன வாரத்துலேருந்து பக்தி பதிகங்கள் அப்படின்னு ஒரு பகுதி ஆரம்பித்தோம் இல்லையா? அதில் நம்ம முதல் பாடல் வந்து ஒரு முருகன் பாடல் வந்து பார்த்துருந்தோம். அதோட அர்த்தம் என்ன, அதனால பலன்கள் என்ன, அது வந்து ஒரு அருணகிரிநாதர் அவர்களால் எழுதப்பட்ட பாடல். அது Kandar அலங்காரத்திலிருந்து. ஸோ அதை நம்ம பார்த்தோம். நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அபிராமி அந்தாதியிலேருந்து ஒரு பாடல் பார்க்க போகிறோம். abhirami anthathi அப்படிங்கிறது வந்து சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட பாடல்கள். அது வந்து இது வந்து 101 பாடல் சேர்ந்த ஒரு செய்யுள் பகுதி. இது வந்து thirukadaiyur அபிராமி அம்பாள் மேலே அவர் பாடின பாடல்கள். அவர் வந்து இந்த அபிராமி அம்பாள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்ததுனால அவருக்கு பின்னாடி அபிராமி பட்டர் அப்படின்னு பேரும் வந்தது. இந்த அபிராமி அந்தாதியில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பலன் உண்டு. அந்த மாதிரி இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் வந்து நோய்களை தீர்ப்பதற்காக பாடும் பாடல். இந்த அபிராமி அந்தாதியில் எப்படி அப்படின்னா, அந்த கடைசி வார்த்தை என்னவோ அதிலிருந்து அடுத்த பாடல் வந்து ஆரம்பிக்கும். அதுதான் வந்து அந்தாதி அப்படிங்கிறது வந்து அதுதான். இந்த 4 வரி பாடலோட கடைசி வார்த்தை வந்து அடுத்த பாடலுக்கான முதல் வார்த்தையாக அமையும். சரி, இன்னைக்கான பாடலை நம்ம பார்க்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ரொம்ப பிரபலமான ஒரு செய்யுள் தான் இது. என்ன பாடல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணிப்புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. நான் பாடலை இன்னொரு தடவை சொல்கிறேன். மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணிப்புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அவர் வந்து அம்பாளை பார்த்து சொல்கிறார், இந்த மாதிரி நீ தான் அந்த மாணிக்க மணி. மணி அப்படின்னா இங்கே வந்து மாணிக்க மணி அப்படின்னு அர்த்தம். அந்த பச்சை நிறம் இல்லையா, மாணிக்கம்ங்கிறது பச்சை நிறம். ஸோ நீ பச்சை நிறத்தவளே, நீ வந்து அந்த மணியே, அந்த மணியோட ஒளியும் நீதான், அந்த மணியும் நீதான், அந்த மணியோட ஒளியும் நீதான், அந்த மணியினால் பண்ணுற அணிகலன்களும் நீதான், அந்த அணிகலன்களுக்கு அழகு சேர்ப்பவளும் நீதான். அப்படிப்பட்ட உன்னை, அந்த மாதிரி புகழுடைய உன்னை வணங்காதவர்களுக்கு பிணியாக அமைபவளும் நீதான். அந்த வினை பயனால் வர பிணியாக அமைபவளும் நீதான். அந்த பிணிக்கு மருந்தும் நீதான்.
உன்னை வந்து சரணடைஞ்சிட்டா எந்த ஒரு பிணிக்கான மருந்தும் நீதான். தேவர்கள் எல்லோரும் போற்றுபவளும் நீதான். அப்படிப்பட்ட உன்னை நான் சரணடைந்தால் வேற யாரையும் நான் பணிய மாட்டேன். வேற யாரை பணிவதரும் அவசியம் கிடையாது. நீயே நீ ஒன்று எனக்கு போதும் அப்படிங்கிறத இந்த பாடலோட அர்த்தம். இந்த பாடல் வந்து நம்மளோட ஆரோக்கியமான வாழ்வு, அதாவது மனதோட ஆரோக்கியம், உடலோட ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம், நம்ம சேர்ந்தவங்களோட ஆரோக்கியத்துக்காக நம்ம சொல்கிற பாடல். நீங்கள் வந்து எப்போல்லாம் நீங்கள் வந்து கடவுளை வணங்குறீங்களோ அப்போ மறக்காமல் இந்த பாடலையும் உங்களோட ப்ரேயரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சொல்லும்போது கண்டிப்பாக காலையோ மாலையோ எப்போ நீங்கள் விளக்கேற்றுறீங்களோ, எப்போ வந்து நீங்கள் கடவுளை வணங்குறீங்களோ அந்த டயத்தில் இந்த பாடலையும் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த பாடலோட எப்படி பாடும் விதம், இதோட வந்து அர்த்தம் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் வந்து உங்களை இன்னொரு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.